வாழ்க்கையில தோல்வி அறிஞ்சவங்க கை தூக்குங்க. அப்படின்னு இத்தனை பேர் கை தூக்கியிருக்கீங்க. அப்போ நாம எல்லாரும் தான். தோல்வி வந்தாலே வாழ்க்கை முடிந்து முடிஞ்சு போவது கிடையாது. காரணம், அந்த தோல்வி நமது வெற்றியின் அடுத்த கட்டத்துக்கு, படிக்கட்டுக்கு கூட்டிச் செல்கிறது. காரணம், தோல்விதான் நம் முதற்படி. A P J அப்துல் கலாம் அவர்கள் கூட ஒரு என்ஜினியரிங் ப்ராஜெக்டில் ரொம்ப பெரிய தோல்வி சந்தித்தார். ஆனால் அதை அவர் கற்றுக்கொண்ட பாடமாக எடுத்துக்கொண்டு பின்னால் இந்தியாவின் மிசைல் மேனாக மாறினார். மின் விளக்க கண்டுபிடித்த எடிசன் ஆயிரம் தடவை தோல்வி அடைஞ்சார். ஆனால் அவர் ஒரே வார்த்தை சொன்னார், நான் தோல்வி அடையலை, நான் வெறுமனே வேலை செய்யாத ஆயிரம் வழிகளை கண்டுபிட்டார். உண்மையிலேயே தோல்வி இல்லாமல் வெற்றி கிடைக்காது, இரவு இல்லாமல் பகல் இல்லை. இந்த தோல்விதான் நம்மை சோதிக்கும், உருவாக்கும். எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள் நமக்கு வந்தாலும் வலிமை தரும் ஒரு கேடயம்தான் இந்த தோல்வி. தோல்வி வந்தாலே மனசு உடைந்து விடாதீர்கள். நீங்கள் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த முறை இன்னும் முழுமூச்சுடன் செயல்படுங்கள். தோல்வியிலிருந்து வென்று வர உறுதுணையாக இருக்கும். முதலில் நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், தோல்வி என்பது முற்றுப்புள்ளி அல்ல, அது ஒரு கம்மா மாதிரி, அது ஒரு உங்கள் வெற்றிக்கான இடைவேளை. இந்த வீடியோ மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க என்ன கூற விரும்புகிறீர்கள்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.